இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக உள்ள விவசாயிகளை கௌரவிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் தேசிய விவசாயிகள் தினம் கொண்டாடப்படுகிறது. இது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாகவும் கிராமப்புற செழிப்புக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பாளராகவும் விவசாயிகள் உள்ளனர். சமூகத்திற்கு அவர்களின் பங்களிப்பிற்கான அனைத்து பொறுப்புள்ள விவசாயிகளையும் கௌரவித்து பாராட்டுவதற்காக தேசிய விவசாயிகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் 23ஆம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்தியாவின் 5வது பிரதமரான திரு சௌத்ரி சரண் சிங் அவர்களின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி வேளாண் அறிவியல் நிலையம் சார்பில் தேசிய விவசாயிகள் தினம் மற்றும் விவசாயிகளை கௌரவிக்கும் தினம், அதாவது விக்சித் பாரத் ஜி ராம்ஜி விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் இன்று நடைபெற்றது. தருமபுரி மாவட்ட விவசாயிகள் மத்தியில் காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ற சாகுபடி தொழில்நுட்ப முறைகள் குறித்து வேளாண் அறிவியல் நிலைய விஞ்ஞானிகள் விரிவாக எடுத்துரைத்தனர். மேலும் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை மற்றும் நீடித்த வேளாண்மைக்கு நிலையான வளர்ச்சி குறித்தும் பாப்பாரப்பட்டி வேளாண் அறிவியல் நிலைய ஒருங்கிணைப்பாளர் முனைவர் வெண்ணிலா விரிவாக எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற 200க்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு பல்வேறு தொழில்நுட்பங்கள் செயல் விளக்கங்களாக செய்து காண்பிக்கப்பட்டது. குறிப்பாக விவசாயிகளுக்கு மத்திய மாநில அரசுகளின் திட்டங்கள் மற்றும் அதன் பயன்பாடுகள் குறித்து விரிவாக இந்நிகழ்ச்சியில் விளக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற விவசாயிகளுக்கு பழ மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இயற்கை நுண்ணூட்ட உரங்கள் மற்றும் அதன் பயன்பாடுகள் குறித்து செயல் விளக்கங்களும் விவசாயிகளுக்கு செய்து காண்பிக்கப்பட்டது. இது தொடர்பான கண்காட்சியும் நடைபெற்றது. விவசாயத்தை பெரிதும் நம்பியுள்ள தருமபுரி மாவட்டத்திற்கு இதுபோன்ற நிகழ்ச்சிகள் மூலம் விவசாயிகள் பெரிதும் பயன்பெற்று வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. DD Tamil செய்திகளுக்காக தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.